ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரைச்சி வைக்கிற சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னா 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, மிளகு, பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வரமிளகா எடுத்திருக்கோம். இப்போ வந்து அடுப்பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த பக்கமும் அடுப்பற்ற வச்சு வானல் சூடு பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட் ஏறணுன்னு நம்ம போட போகிறோம். காரத்துக்கு மிளகும் எடுத்திருக்கோம், அதனால் அதையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வேறு உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெயை ஊற்றி ஹீட் ஏறிடுச்சு வானல், அதனால் எண்ணெயை 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் வந்து புதினா போட்டுக்கிறோம். புதினா போட்டுட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க நான் 1/2 kg chicken எடுத்திருக்கேன். அந்த 1/2 kg சிக்கனையும் அதில் போட்டுக்கிறேன். லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நல்லா அந்த சால்ட்டோடு நல்லா நம்ம எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், சிக்கனே தண்ணி விடும், அந்த தண்ணியிலே நல்லா வதங்கிடும். நல்லா சால்ட்டு போட்டு வதக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போயே நம்ம இது கூடயும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டுருக்கும், அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கும். நம்ம மூடி வச்சுட்டோம்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. சூப்பராக தண்ணி விட்டு சூப்பராக வெந்துடும். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். சிம்லேயே வச்சிடலாம், நல்லா தண்ணி விட்டு வந்துடும். இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த 1/2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதையும் நம்ம இப்போ இது எண்ணெயோடு நல்லா வதக்குறதோட நல்லா சேர்த்து வதக்கிடலாம். இந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு எல்லாம் போனோடனே தான் நம்ம அரைப்போம். நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுருங்க. மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் எல்லாம் தீஞ்சிரும், அதனால் சிம்மிலே வச்சிடலாம். சிக்கன் இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு, அதுவும் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
திரும்பவும் மூடி வச்சுட்டு இந்த வதக்குனதை சிம்மில் வச்சுருக்கோம். அது நல்லா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்ஸி ஜார் மாற்றிட்டு அந்த வாணல்லே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஜார்லேயே ஊற்றிக்கிறேன். ஜார்லேயே ஊற்றிட்டு இப்போ மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு எல்லாம் இருக்குது, அதனால் பேஸ்ட்டாக அரைச்சா தான் அந்த காரம்லாம் வெளில வரும். அதனால் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிட போகிறோம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம சிக்கனோட ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணிட்டோம். மிக்ஸி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதிலே ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை நல்லா கழுவி ஊற்றிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சோன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அது எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணுவோம். குழம்பு நம்ம எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போயே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணாலும் திக்காக தான் இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ திக்னஸ் பார்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்புறங்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிக்கட்டும் இன்னும். நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துச்சு குழம்பு. இப்போ வந்து 2 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். முட்டையும் குழம்பு கூட ஆட் பண்ணிக்கிறேன் நான். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் ஏறும். அதனால் குழம்பு கூட ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன்லாம் சூப்பராக வெந்துடும். நீங்கள் சிம்மில் வச்சு எண்ணெயில் வதக்கிறப்பே உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்துடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. நீங்கள் வந்து ரைஸோடய சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, தோசை எல்லா கூடயும் சாப்பிட்லாம். குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.